கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உன் கடவுள் எங்கே? திருப்பாடல்கள் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். உன் கடவுள் எங்கே என்று என் பகைவர் நாள்தோறும் என்னை கேட்பது என் எலும்புகளை ஊடுருவும் வாள் போல என்னை தாக்குகின்றது. பிரியமானவர்களே, அநேக நேரங்களில் நமக்கே தோன்றலாம், ஆண்டவர் எங்கே இருக்கிறார்? நான் எப்போதும் அவரை தேடுகிறேனே, ஆனால் என் வாழ்வில் ஒரு அற்புதம் செய்யவில்லையே, என் பிரச்சனை இன்னும் மாறவில்லையே என்று தோன்றலாம். இரவு நேரமாகினால் இந்த இரவு ஏன் தான் வருகிறது என்று கூட தோன்றலாம். உங்கள் படுக்கை கண்ணீரினால் கூட நனைந்து போகலாம். உங்களை சுற்றியுள்ளவர்கள் கடவுள் கடவுள் என்று சென்றாயே, உன் கடவுள் எங்கே என்று கேட்கலாம். கவலைப்படாதீர்கள், எல்லா வேளையிலும் அவரை துதியுங்கள். வேதத்திலே பவுலும் சீலாவும் சிறையிலே அடைக்கப்பட்டார்கள். அந்த நிலையிலும் அவர்கள் இறைவனை துதித்தார்கள். அவர்களின் கட்டுக்கள் உடைந்தது. நாமும் பிரச்சனைகளை கண்டு ஓடாமல் பிரச்சனை வேளையிலும் இறைவனை அதிகமாய் தேடுவோம். அவர் நம் சூழ்நிலைகளை மாற்றுவார். அன்பு இறைவா, நாங்கள் சோதனை வேளையில் சோர்ந்து போகாமல் உம்மீதுள்ள விசுவாசத்தில் இன்னும் அதிகமாய் வளர எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா.
ஆமேன்.